கனடாவில் Lost Canadians என அழைக்கப்படும் பிரச்சினைகளை சரிசெய்ய புதிய குடியுரிமை விதிகள் நடைமுறைக்கு வந்துள்ளன. Lost Canadian எனப்படுபவர்கள் கனடாவுடன் வலுவான குடும்ப உறவுகளை கொண்டவர்கள் ஆவர். சில பழைய சட்டங்கள் காரணமாக இவர்களுக்கு குடியுரிமை பெறுவதில் சிக்கல்கள் இருந்தன. எனினும் புதிய விதிகளின் கீழ் முதல் தலைமுறையை தாண்டி கனடாவிற்கு வெளியே பிறந்த அல்லது தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இப்போது குடியுரிமை வழங்கப்படலாம். குழந்தை பிறப்பதற்கு அல்லது தத்தெடுப்பதற்கு முன்பு குறைந்தது மூன்று ஆண்டுகள் கனடாவில் வாழ்ந்த பெற்றோர் இதற்கு தகுதி பெறுவார்கள். அத்துடன் டிசம்பர் பதினைந்தாம் திகதிக்கு முன்னர் வெளிநாட்டில் பிறந்த தகுதியுள்ள குழந்தைகள் தானாகவே குடிமக்களாக மாறுவார்கள். அதே நேரத்தில் சில தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகள் இப்போது புதிய அமைப்பின் கீழ் விண்ணப்பிக்கலாம். புதிய சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பு தற்காலிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. எனினும் தற்போதைய விண்ணப்பங்கள் இப்போது புதுப்பிக்கப்பட்ட விதிகளின் கீழ் செயல்படுத்தப்படும். இருப்பினும் பிற நாடுகளிலிருந்து தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கூடுதல் ஆதாரங்கள் தேவைப்படும். இது நியாயமற்றது என சில சட்ட வல்லுநர்கள், அரசியல்வாதிகளும் கூறுகின்றனர். ஏனெனில் இந்த விதி கனடாவில் தத்தெடுக்கப்பட்ட குழந்தைகளிடமிருந்து அவர்களை வித்தியாசமாக நடத்துகிறது. பல குடும்பங்கள் இந்த சட்டத்தை ஒரு பெரிய வெற்றியாக கருதினாலும் இன்னும் கூடுதலான சட்ட மாற்றங்கள் தேவை என விமர்சகர்கள் கூறுகின்றனர்.